வணக்கம் நேயர்களே, கிருஷ்ணா இயற்கை மூலிகை மந்திராலயம் கிருஷ்ணா யூடியூப் சேனல் குரு கிருஷ்ணா பேசுகிறேன். இன்று வந்து என்னிடம் நிறைய அன்பர்கள் கேட்டிருந்தார்கள், குடும்பத்தில் ஒற்றுமையுடன் வாழ, சண்டை சச்சரவு இல்லாமல் வாழ வேண்டும், அதற்கு ஒரு எளிய பரிகாரங்களோ மந்திரங்களோ சொல்லுங்க என்று கேட்டிருந்தார்கள். அவர்களுக்காகவும் மற்ற அன்பர்களும் இதை பயன்பெற வேண்டும் என்பதற்காக நான் இந்த பதிவை எளிய முறை பரிகாரம், கணவன் மனைவி ஒற்றுமை ஒற்றுமையாய் வாழ இந்த ஒரு அற்புதமான பரிகாரம். இந்த பரிகாரம் நீங்களே செய்து பயன்பெறலாம். இதுக்கு சுலபமான மந்திரம் கொடுத்திருக்கிறேன். நிறைய பேர்களுக்கு கொடுத்து வெற்றி கண்ட பிறகு இந்த மந்திரத்தை, இந்த பதிவை நான் உங்களுக்கு பதிவிடுகிறேன். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து கடைசியில் ஒரு லைக் பண்ணிருங்க நண்பர்களே. இந்த வீடியோவுக்கு, இந்த சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. கூட வர்ற ஆளுங்கிற பெல் சிம்பலை கிளிக் பண்ணிருங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அப்படியே ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் என்ன பேர் என்ன மந்திரம். நண்பர்களே, இது வந்து ஒரு குடும்ப பிரச்சனைகளுக்கும் அமைதியான வாழ்க்கைக்கும், குடும்பத்தில் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அனைத்து பிரச்சனைகளையும் இந்த எளிய பரிகாரத்தின் மூலம் நீங்களே தீர்த்து கொள்ளலாம். அது உங்களுக்கு உங்களை ஒன்றும் செய்யாது. ஏனென்றால் நீ இப்போது வந்து திருமணம் நடப்பதில் சில பேர்கள் ஜாதகம் பார்ப்பதில்லை, ஜாதகத்தை நம்புவதும் இல்லை. திருமணம் நடந்து முடிந்த பிறகு சில நாட்கள் நன்றாக இருந்துட்டு இப்போ கொஞ்சம் காலம் கழிச்சதையுமே வாழ்க்கையை வெறுத்துறாங்க. ரெண்டு பேர்த்தர் ஒருத்தருக்கு ஒருத்தர் யாருமே விட்டு கொடுத்து போகிறதில்ல கணவன் மனைவி. அதை விட்டு கொடுத்து போனாலே வாழ்க்கை நல்லா வாழ்ந்துடலாம். ஆனால் விட்டு கொடுத்து யாரும் போகாததால தான் இவ்வளவு பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குது. நிறைய பேர் இப்படித்தான் பிரச்சனையில் மாட்டிட்டு, ஏன்னா வந்து கல்யாணம் ஆனதே வந்து உள்ளூரில் யாரும் இருந்து அப்பா அம்மா கூட தாய் தகப்பன் கூட இருந்து அதிகமாக வந்து யாரும் இருக்கிறதில்ல. வெளியூர், வெளிமாநிலம், வெளிக்கன்றி அந்த மாதிரி போயிடுறாங்க. வந்து அப்போ போகிறப்போ என்ன ஆகுதுன்னா, என் பையன் பொண்ணு நல்லா வாழ்ந்துட்டுருக்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்களே தவிர, சிறிது நாள் கழிஞ்சு நம்ம ஆசிரமத்துக்கு வர்றவங்க நல்லா இருந்தாங்க, இப்போ ஏன்னா என்ன காரணமாக தெரியல, ரெண்டு பேரும் டைவர்ஸ் நிலைமைக்கெல்லாம் போயிட்டாங்க அப்படின்னு மன உளைச்சலோடு சொல்கிறாங்க. ஆனால் என் பொண்ணு வீட்டுக்கு வந்துடுது, என் பையன் வீட்டுக்கு வந்துட்டான், என் எங்கள் எங்களுடைய நிலைமைகளும் ரொம்ப சரியில்லாமல் இருக்குது, எங்கள் மனம் மன வருத்தத்தோடு இருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. என்ன கூட யாரும் பெரியவங்கள் இல்லாதனால அவங்களுக்கு வந்து புரிதல்கள் கம்மியாயிருது. குழந்தைகள் பிறந்து பல பிரச்சனைகளுக்கு அவங்களே உள்ளாயிடுறாங்க. ஒன்று பண பிரச்சனை வருகிறது, மன பிரச்சனை வருகிறது, ஈகோ பிரச்சனை வருகிறது. இதனால தான் இத்தனை பிரச்சனைகளும் உருவாகி அது அதை விட மெயின் முக்கியமான காரணம் என்னென்னா, ஜாதகம் பார்க்கறதில்ல. இன்றைக்கி திருமணம் நடக்கிறவங்க மனசுக்கு பிடிச்சதா திருமணம் பண்ணிக்கிறாங்க. ஏன்னா ஜாதகம் பார்த்து பொருத்தம் கரெக்டாக இருந்தால் நிச்சயமாக நூறு பர்சன்டேஜ் உங்களுக்கு பிரிவினை வருவதற்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா நான் நிறைய பேர்த்த பார்த்துருக்கேன். நிறைய பேர் ஃபோன் செஞ்சு என்கிட்ட சொல்லிட்டு அழுதுருக்காங்க. இருந்தாலும் வாழ்க்கையில் நாங்கள் கல்யாணம் முடிச்சிட்டோம், ரெண்டு பேர்த்துக்கு ஒரே ராசி ஒரே நட்சத்திரம் கூட்டு தசை வருது, இப்போ நாங்கள் பிரிஞ்சிட்டோம் அப்படின்றாங்க. இது வந்து ஏன் இது முதல்லயே இந்த இதை பார்த்துருந்தீங்கன்னா இவ்வளோ பிரச்சனை உங்களுக்குள்ளே வராது. ஏன்னா வரக்கூடாது. ஏன்னா ஜாதகத்தில் வந்து அவ்வளவு அக்யூரேட்டான சொல்லியிருக்காங்க நம் முன்னோர்களும் சித்தர்களும். ஜாதகம் பொய்யல்ல, உண்மை. பார்த்து தான் நம்ம பயன்பெறணும் நண்பர்களே. ஏன்னா இப்படி வந்து பெரியவங்க இல்லாதனால சில காரணத்தினால பிரிஞ்சுக்கிறாங்க. இங்கே பெரியவங்க என்ன பண்ணுறாங்க, என் பையன் பொண்ணு நல்லா வெளிநாட்டில் போய் சம்பாரிச்சுட்டு கை நிறைய சம்பாரிச்சுட்டு குழந்தை குட்டியோடு நல்லா வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறாங்க. சில காலம் போனதை திரும்பி வந்துடுறாங்க. இது ஏன் என்ன காரணம் அப்படிங்கிறத வந்து அவங்களுக்கும் புரியறதில்ல, பெரியவங்களுக்கும் தெரியல. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா உடனே டைவர்ஸ் அப்ளை பண்ணிடுறாங்க. வீடு வர்றப்போ தனித்தனியாக வர்றாங்க, ஒட்டுக்கா வர்றதில்ல. குழந்தை குட்டியோட ஒட்டுக்கா வந்தால் நல்லா இருக்குமே தவிர குடும்பத்தில். ஏன்னா அது வந்து புரிதலே காரணமே இல்லை. இதை வந்து நம்ம புரிஞ்சுக்க. சரி, நடந்தது நடந்து போச்சு. இனிமேலாவது நான் இந்த பதிவை வந்து உங்களுக்கு இது பல பேர்களுக்கு கொடுத்து வெற்றி கண்ட பிறகு தான் நான் இந்த பதிவை பதிவிறக்கம் பண்ணுறேன். பார்த்து நீங்களும் பயன்பெறுங்கள் நண்பர்களே. ஏன் தாந்திரிக பரிகாரம் அவ்வளவு அற்புதமானதும் மந்திரமும் கொடுக்கப்பட்டுள்ளேன். கடைசியில் மந்திரமும் வரும். இதை பார்த்து நீங்கள் பயன்பெறுங்கள் அன்பர்களே. அன்பர்களே, நீங்கள் வந்து ஒரு நல்ல நாளாக வெள்ளிக்கிழமையோ அல்லது ஞாயிற்றுக்கிழமை நாளாக வளர்பிறை நாளாக பார்த்துக்குங்க. அந்த நேரத்தில் வெள்ளிக்கிழமை நாளில் நீங்கள் எடுக்கிறீங்கன்னா சுக்கிர ஓரையில் நீங்கள் ஒரு மூலிகை இருக்குது, அந்த மூலிகைக்கு காப்பு கட்டி எடுத்து நீங்கள் வந்து தாயத்தில் வேணுனாலும் அடைச்சிக்கலாம், அல்லது நீங்கள் வீட்டில் வச்சு வேணுனாலும் வணங்கிட்டு வரலாம். அதற்குரிய மந்திரத்தை கொடுத்து நீங்கள் உருகிட்டு வரலாம். நீங்கள் வந்து உரு கொடுத்துட்டு வரலாம். அப்போ கொடுத்துட்டு வர்றப்போ குடும்பத்தில் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதல் வந்து பிரச்சனைகள் இல்லாமல் சந்தோஷமான வாழ்க்கையும் மனநிலையும் சூழ்நிலையும் அமையும். கிரகங்களை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய மூலிகையாகும் அது. மிளகு சாரணை என்ற ஒரு மூலிகை தான். அவ்வளவு அற்புதமான அந்த மூலிகைக்கு வெள்ளிக்கிழமை நாள் நல்ல வளர்பிறை நாளாக பார்த்து காப்பு கட்டி வடக்கு போகும் வேரை எடுத்து நீங்கள் காப்பு கட்டியை கொண்டு வந்து அந்த வேரை வீட்டில் பூஜை அறையில் வைத்துவிட்டு அதற்கு நீங்கள் ஒரு சின்ன ப தேங்காய் பழம் சின்ன படையலிட்டு முதல் முதல் நாள் அதற்கு உரிய மந்திரத்தை நான் கொடுக்குறேன். அந்த மந்திரத்தை நீங்கள் சும்மா கம்மியான மந்திரம் தான், எளிய முறை மந்திரம்தான். அந்த மந்திரத்தை பயன்படுத்தி நீங்கள் அந்த செடியை நான் வந்து வீடியோவில் காட்டுறேன். அந்த மிளகு சாரண செடியை பாருங்க நண்பர்கள்.
இதுதான் மிளகாய் சாரணை மூலிகை செடியாகும். இந்த சாரணைக்கு அவ்வளவு அற்புத வசிய சக்திகள் உள்ளன. கணவன் மனைவிக்கு, காதலன் காதலிக்கும் இருக்கிறது. உண்மையான காதலன் காதலியாக இருந்தால் நான் கொடுக்குற இந்த மந்திரத்தை சொல்லி இந்த வேரை எடுத்துகிட்டு வந்து நல்ல சுக்கிர ஓரையில் எடுத்துகிட்டு வந்து தினமும் வந்து ஒரு நூற்றி எட்டு முறை நான் மந்திரம் கொடுக்குறேன். அந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிட்டு வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து தாயத்தாவும் தாயத்தில் அடைச்சும் நீங்கள் வந்து கட்டிக்கலாம். அல்லது இதை வசியமையும் செய்யலாம். இது வந்து தொழில் வசியம், பண வசியம், மன வசியம் அனைத்துக்குமான மூலிகையாகும். இது தேவைப்பட்ட எங்களுக்கு தொடர்பு கொள்ள ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு அன்பர்களே. இதோ அந்த மந்திரம் ஸ்க்ரீனில் கொடுத்துள்ளேன். இந்த மந்திரத்தை நீங்கள் அந்த வேரை எடுத்துகிட்டு வந்து ஸோ காப்பு கட்டி எடுத்துகிட்டு வந்து உங்களுடைய பூஜை அறையில் வச்சுட்டு நான் கொடுக்குற மந்திரம் ரொம்ப சின்ன மந்திரம்தான். ஓம் சவும் பார்வதியே பார்வதி தேவியே நமக என்று இதை தினமும் நூற்றி எட்டு முறை எப் எவ்வளவு நாளைக்கு வேணாலும் நீங்கள் உச்சரிச்சுட்டு வரலாம். அல்லது அந்த வேரை நீங்கள் தாயத்தில் அடைச்சி கட்டணும்னாலும் இது வந்து ஒரு இருபத்தி ஒரு நாள் இதுக்கு உரு கொடுத்து அதுக்குரிய பூஜையை செஞ்சு நீங்கள் உங்கள் கழுத்துலேயோ அல்லது உங்கள் கூடயோ வச்சுக்கலாம். இது இப்படி உங்களால் செய்ய முடியலைங்கிற பட்சத்தில் எங்களை தொடர்பு கொள்ள ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு எங்களை தொடர்பு கொண்டால் கணவன் மனைவி வசியம், வியாபார வசியம், தொழில் வசியம், அன்னற்ற பிரச்சனையாக இருந்தாலும் சரி உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து துல்லியமாக பலன் சொல்லப்படும். அதுக்குண்டான தீர்வும் கொடுக்கப்படும். அன்பர்களே, இதை பார்த்து பயன்பெறுங்கள் அன்பர்களே. இதுதான் தாந்திரிக பரிகாரமாகும். இது கணவன் மனைவி இருவருமே இதை செய்து பயன்பெற்று வரலாம். அதேபோல் தாயத்தாக செய்தும் யார் வேண்டுமென்றாலும் வச்சு கொள்ளலாம். வச்சுட்டிங்கனாலும் உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. இது போன்ற ஆன்மீக தகவல் உங்களுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணிடுங்க, தெரியாத நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க நண்பர்களே. இது போன்று உங்களுக்கு ஜாதக கோளாறு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் கிருஷ்ணா மந்திராலயத்தை தொடர்பு கொள்ளுங்கள். எண்ணற்ற பிரச்சனைக்கும் ஸ்க்ரீனில் கொடுத்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இது போன்ற வீடியோக்கள் நீங்கள் ஆன்மீக வீடியோக்களை பார்க்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை லிங்கில் நிறைய இது போன்ற தாந்திரிக வீடியோக்கள் இருக்குது. அதை பார்த்து நீங்கள் பயன்பெறுங்கள். இந்த இதற்கு வந்து ஒரு முகமாக கிழக்கு முகமாக அமர்ந்து உட்கார்ந்தோ அல்லது நின்றோ இந்த மந்திரத்தை நான் கொடுத்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிட்டு வரணும். ஒரு நூற்றி எட்டு முறை தினமும் சொல்லிட்டு வாங்க. உங்களுடைய குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. வருமானம் குறைவின்றி இருக்கு, குறைவில்லாமல் வருமானம் வரும். எந்த பிரச்சனையும் இல்லாமல் நன்றாக வாழலாம். நான் இது நிறைய பேர்களுக்கு கொடுத்து வெற்றி கண்ட பிறகு தான் நான் இந்த பதிவை நான் உங்களுக்கு பதிவு பண்ணியிருக்கேன். பார்த்து நீங்களும் பயன்பெறுங்கள். இது போன்ற எத்தனையோ பிரச்சனைகளை தீர்த்தும் கொடுத்து கொடுத்துருக்குறேன். கிருஷ்ணா மந்திராலயத்தை தொடர்பு கொண்டு நீங்கள் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் உங்களுடைய பிரச்சனைகளை சொல்லலாம். ஜாதகம் பார்க்கலாம். கணவன் மனைவி வசியம், தொழில் வசியம், ஆண் பெண் வசியம், அனைத்து வசியங்களுக்கும் கிருஷ்ணா மந்திராலயத்தை தொடர்பு கொள்ளவும். அது போன்று உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து துல்லியமாக பலன் அறிய வேண்டுமா? நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இன்னொரு தலைப்பில், ஆன்மீக தலைப்பில் உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.